ஆ ம் ஆமாண்டா, நானே கால் பண்ணணும் தான். சரி, நீ இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ காலேஜ் கிளம்பு, டைம் ஆயிடுச்சு பார். சரி, நீ பார்த்து கிளம்பு, எதை பற்றியும் கவலைப்பட்டுக்காத, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். நீ கிளம்புடா. ஆ சரிங்கண்ணா.
ஹலோ, சொல்லுங்க, யாரு?
என்ன, இனியாவோட அப்பா தான் நினைக்கிறேன். அப்போ இனியா இன்னும் வீட்டிலேருந்து கிளம்பலையா? சரி கேட்போம். நான் இனியா ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேங்க. இனியா இன்னும் ஆஃபீஸ்க்கு வரல, அதான் கால் பண்ணேன்.
ஆ சொல்லுங்க தம்பி. இனியா இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர மாட்டாப்பா. இனியா இன்னைக்கு லீவு.
லீவா? சார், என்னாச்சு? இனியா மேடம்க்கு எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன?
ஆ ஆமாப்பா, இனியாவுக்கு உடம்பு தான் சரியில்லை, அதான் இன்னைக்கு வரமாட்டாங்க. இனியா இன்னைக்கு லீவு. சரிப்பா, நான் வச்சிடுறேன்.
என்ன பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஃபோன் வைக்கிறாரு? ம்ஹும். இவர் பேசுறது எதுவும் சரியா தெரியலையே. இனியாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி இல்லையே. இவரோட வாய்ஸ்ல ஒரு பதட்டம் இருக்கு, என்னவா இருக்கும்? சரி, இதுக்கப்புறம் நம்ம யோசிக்க கூடாது. இனி அவள் வீட்டிலே போய் பார்த்துட வேண்டியதுதான். என்ன நடந்தாலும் சரி, அவளை வீட்டில் போய் பார்த்துருவோம். என்னடி என்னடி ஆச்சு உனக்கு? ச்சே, நான் எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தேன்? எப்பவும் போல ஆஃபீஸ்க்கு வந்துருவாளேன்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். என்னமோ அவளுக்கு பிரச்சனை, என்ன ப்ராப்ளம் தெரியலையே. கவலைப்படாதடி, நான் வரேன். நீ கவலைப்படாத, எதுக்காகவும் கலங்காதடி, நான் கண்டிப்பாக அங்கே இருப்பேன்.
தனிமைகள் தொல்லை தந்தாலே துணையை கேட்கின்றோம். துணை வரும் நெஞ்சை கொள்ளாமல் தனியே தேய்கின்றோம்.
டேய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்கல?
எல்லாமே ஞாபகத்துல இருக்குக்கா. நீ போயிட்டு மட்டும் வா. நீ வரும்போது இங்க என்ன நடந்திருக்கோன்னு நீ ஏன் பாப்ப. நீ போயிட்டு வாக்கா. வரும்போது என் கல்யாண தேதியை கையோடு குறிச்சிட்டு வந்துரு. ஏன்னா <laughs> இங்க அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். சரி சரி, நீங்க கிளம்புங்க சீக்கிரம்.
சரிடா, இப்பவே அசடு வலிஞ்சிட்டு இருக்காத. அவர் பார்த்தாருன்னா கண்டுபிடிச்சிருவாரு. சொன்னா கேளு, சரியா?
ம் ம் சரி சரி, இருந்தாலும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அதான் வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி, நீ சொல்லிட்டல.
ம், ஆர்வம் தானே? என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி ரொம்ப ஆர்வமா இருக்க. ஏண்டா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
<laughs> என்னக்கா நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி? சரி, அதெல்லாம் பழைய கதை, அதை தூக்கி போடு. இப்ப நடக்கிறத பாப்போமே.
ம் சரிடா, நான் ஒன்றும் அதை சொல்லி காட்டணுமே காட்டல. நீ அசடு வலிஞ்சல, அதுக்காக தான் அதை சொன்னேன். சரி சரி, அவர் வரும்போது இப்படி ஈன்னு பல காமிச்சு நிக்காத.
ம் ம். என்னாச்சு, கிளம்பலாமா? ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆமாங்க, நான் எப்போ ரெடி. நீங்க வரதுக்காக தான் வெயிட்டிங். நம்ம கிளம்ப வேண்டியதுதான். சரிங்க, போலாமா?
ஆ போலாம் போலாம். சரி, யமுனா எங்க?
அவ உள்ள ரூம்ல தாங்க இருப்பான். அவளை எதுக்கு இப்ப கேக்குறீங்க?
என்ன அவளை எதுக்கு கேட்கறேன்ற? அவளையும் தானே கூட்டிட்டு போனோம். சீக்கிரம் யமுனாவை கூப்பிடு, கிளம்புவோம்.
என்னது யமுனாவையா? எதுக்கு யமுனா எதுக்குங்க?
என்ன இது அறிவு கட்டத்தனமான கேள்வி? யமுனா எதுக்குன்னு கேட்கறேன். நான் எதுக்காக யமுனா மெனக்கட்டுன்னு காலேஜ் லீவ் போட வச்சேன்?
இல்லைங்க, அவ வீட்டை பார்த்துப்பான்றதுக்காக லீவ் போட வச்சிருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
அவ எதுக்கு வீட்டை பாத்துக்கணும்? படிக்கிற பொண்ணை தான் லீவ் போட வச்சு வீட்டை பாத்துக்க போனா? தோதா தாண்டா சொத்து நின்னுட்டு இருக்கானே, இவன் என்ன பண்ண போறான்? இவன் வீட்டை பாத்துக்கிட்டோம். அவளை கூப்பிடு. மெயினா போறதே அவளுக்காக தான். அந்த பத்திர அந்த இடத்த ரிஜிஸ்டர் பண்ணணும்ல, அது அவ பேர்ல தானே பண்ணணும். நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. போய் அவளை கூப்பிடு.
அது இல்லைங்க, அவ சின்ன பொண்ணு, அவ எதுக்கு? இங்க பாருங்க, நான் அன்னிலேருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இடம் இப்ப அவ பேர்ல தான் வாங்கி ஆகணுமா என்ன? நீங்க உங்க பேர்ல கூட வாங்குங்களேன், நம்ம அப்புறமா கூட அவ பேருக்கு மாத்திக்கலாமே.
இங்க பாரு, சும்மா சும்மா ஒரே விஷயத்த நான் ஓயாம சொல்லிட்டு இருக்க முடியாது. யமுனா பேர்ல வாங்கணும் வாங்கணும் வாங்கணும், அவ்வளவுதான். அவளை கூப்பிடு.
இல்லைங்க, அவ படிக்கிற பொண்ணு, அவ வீட்டுல இருக்கட்டுமே. நம்ம போய் முதல்ல இடத்த பார்ப்போம், என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அப்புறமா கூட அவளை கூட்டிட்டு போவோமே.
சரி, இடம் பார்க்கறது கூட அவ வேணும்ல, அவளை கூப்பிடு. அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு இல்லையான்னு கேட்கணும்ல.
ஏங்க, அவளுக்கு என்ன தெரிய போகுது? அவ தான் சின்ன பொண்ணுன்னு சொல்றேனே. நம்ம பார்த்து சரின்னு சொன்னாக்கா அவ சரின்னு சொல்ல போறா.
சரி, அதுக்காக அவளை காலேஜ் வர லீவ் போட வச்சிருக்கேன் நான். தனியா எப்படி வீட்டுல விட்டுட்டு போறது? ஏன் மாமா தனியா விட்டுட்டு போறேன்னு நினைக்கிறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். நம்ம யமுனா பாப்பாவை நான் பாத்துக்கிறேன் மாமா, நீங்க போயிட்டு வாங்க. நீங்களும் அக்காவும் பத்திரமா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் மாமா. யாரு நீ? நீ என் பொண்ணை பாத்துப்ப, நீ எப்படி பாத்துப்பேன்னு எனக்கு தெரியாது. இங்க பார், உன் பார்வை கூட என் பொண்ணு பக்கம் போக கூடாது சொல்லிட்டேன். என்ன மாமா இப்படி சொல்றீங்க? நான் என்ன அவளுக்கு முறை தானே? அடச்சி வாய மூடு. முறை அவன் முறை. நீ என்னடா முறை வேணும் என் பொண்ணுக்கு?
ஏங்க ஏன் அப்படி கேக்குறீங்க? அவனும் நம்ம பொண்ணுக்கு மாமா முறை தானேங்க.
இங்க பார், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருந்தா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வாயை மூடிட்டு ஓரம் போயிடு. உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா யமுனா வயசுல உனக்கு ஒரு பொண்ணு இருந்திருப்பான். இவன் முறை வேணுமா? மூஞ்சா பாரு நல்லா. இங்க பார், மறுபடியும் சொல்றேன், உன் பார்வை கூட என் பொண்ணு பக்கம் போக கூடாது சொல்லிட்டேன். ஜாக்கிரதை. யமுனா, யமுனா,
அப்பா அதோ வந்துட்டேன்ப்பா.
என் தங்கம் கிளம்பிடுச்சான்?
ஆமாப்பா, நீங்க அப்பவே ரெடி ஆக சொன்னீங்கல்ல, நான் ரெடி ஆயிட்டேன்ப்பா. ஆமாப்பா, நம்ம எங்க போறோம்?
சொல்றேம்மா, வா. அப்பா போய் கார் எடுக்கிறேன், நீ வா, என் பின்னாடியே வா. என்ன?
சரிங்கப்பா. அப்பா சித்தி தானே வராங்க?
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
சரிங்கப்பா. சித்தி போலாமா? போலாம் போலாம்.
சரிம்மா, நான் போய் கார் எடுக்கிறேன், நீ பின்னாடி வாண்ணா.
சரிங்கப்பா. ஏய் நில்லு. சொல்லுங்க சித்தி. உங்க அப்பா உன்னை கூப்பிட்டதை நீ ஏன் என்கிட்ட சொல்லல? சித்தி அது வந்து காலையில தான் சித்தி அப்பா சொன்னாரு. உங்களுக்கு தெரியும்னு நான் நினைச்சேன் சித்தி. இப்போ நீ அதுக்கு தான் காலேஜ் லீவ் போட்டியா? ஆமா சித்தி, அப்பா அதுக்கு தான் லீவ் போட சொன்னாங்க. எங்கேயோ வெளியில போறோம்னு சொன்னாங்க. சரி நான் லீவ் போட்டேன் சித்தி. ஏன் சித்தி? ஒரு கன்றாவையும் இல்லை. பா போய் உங்க அப்பா கூட இரு, வரேன். சரிங்க சித்தி, நீங்களும் சீக்கிரம் வாங்க. ரொம்ப சந்தோஷப்படாத, இந்த சந்தோஷம்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. பாப்பா வரேன்.
ச்சே, என்னக்கா என்னக்கா நடக்குதுங்க? நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா?
விடுடா, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். நீ அதை பத்தி கவலைப்படாத, நான் இருக்கேன்ல.
ச்சே, அதுக்கு இல்லக்கா, அவர் என்ன எப்படி பேசுவார் பாத்தியாக்கா? எனக்கு கல்யாணம் இருந்தா அவ வயசுல எனக்கு பொண்ணு இருக்குமா? எனக்கு என்ன அந்த அளவுக்கு வயசாயிடுச்சு?
டேய், ஒரு வகையில் அதான் உண்மை, நீயும் ஒத்துக்கணும். சரி அதை விடு, நான் சொன்னதை மனசுல வச்சுக்க. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிப்போம், ஓகேவா?
ச்சே அக்கா, நான் ரொம்ப ஆசையா இருந்தேன்க்கா. எப்படியாவது இன்னைக்கு முடியாதாக்கா? என்னக்கா?
டேய், இப்படி பர பரன்னு அலையாத, கொஞ்சம் பொறு. நம்ம பொறுத்து தான் நம்ம பிளானை சக்ஸஸ் பண்ணணும், புரியுதா? அவசரப்பட்டு ஏதாவது ஏடா கூட பண்ணி வைக்காத. நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ண மொத்த பிளானும் வேஸ்ட்டாக போயிடும், பார்த்துக்க.
சரி சரி, நான் பொறுக்கிறேன். நீ வேற என் ஆசையை காட்டி விட்டுட்டு இப்போ பொறு பொறுன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி, நான் வெயிட் பண்றேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரி, நான் கிளம்புறேன். அவள் சின்னவ வரத்துக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். இங்கே பார், அதுக்கு முன்னாடி சின்னவ வீட்டுக்கு வந்துட்டான்னுட்டு அவள் பக்கத்தில் உக்காடுறது, அவளை கொஞ்சுறதுன்னு எதெல்லாம் வச்சுக்கிட்டேன் நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல, பார்த்துக்க, ஜாக்கிரதையாக இருந்துக்க.
ச்சே, ஆளாளுக்கு அசிங்கப்படுத்திட்டு போறீங்க. நீயும் முடியும் நான் அசிங்கப்படுத்திட்டு போற. உன்னெல்லாம் போய் அக்கான்னு நினைச்சிட்டு இருக்கேன் பாரு. சரி, இப்போ எனக்கு நீ முக்கியம் இல்லை, அவ தான் முக்கியம். ஏமனா அவ தான் எனக்கு முக்கியம். அவளை அடையாம விடவே மாட்டேன். நீ சொல்ற வரைக்கெல்லாம் என்னால காத்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே நான் அவளை கையை வச்சே ஆகணும். வைக்கிறேன் வைக்கிறேன்டி, உனக்கு வைக்கிறேன். இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எப்படியாவது நான் முடிக்கல, முடிக்கிறேன், முடிச்சு காட்டுறேன்.
என்னங்க இப்படியே அமைதியா நின்றுட்டு இருந்தா எப்படி? என் பையனுக்கு வரன் மேல வரன் வந்துகிட்டே இருக்கு. ஏதோ நீங்க இதெல்லாம் போடுறீங்கன்னு சொன்னீங்களேன்றதுக்காக தான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அது மட்டும் இல்லை சம்பந்தி, நீங்க போடுறேங்கிறத விட அதிகமா போடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அவ அவ நீ நானும் பொண்ணு கொடுக்க போட்டி போட்டு நின்றுட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நீங்க 50 பவுன் சொன்னீங்க, அங்க என்னடா 100 பவுனே போடுறேன்றாங்க. நீங்க 5 லட்சம் ரூபா உட்காந்தீங்க, ஆனா அங்க நான் 20 லட்சமாவே தரேன்றாங்க.
சரி, நாங்க ஏதோ முதல்ல வாக்கு கொடுத்துட்டோமே உங்களுக்கு அப்படின்றதுனால தான் உங்ககிட்டயே வந்து கேட்டுட்டு இருக்கோம். நீங்க என்னடானா ஏதோ செவுத்துல அரைச்ச கல்லு மாதிரி அப்படியே அமைதியா இருந்தா எப்படிங்க?
அங்கிள் இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு நான் ரொம்ப அதிகம்தான். ஆனாலும் ஓகே, நான் ஓகேன்னு சொன்னதுக்கு ரீசன் உங்க பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டுமேனு தான். ஆனா நீங்க என்ன இவ்வளோ சைலண்டா இருக்கீங்க? அங்கிள், நான் என்ன வேலை பார்க்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா? I'm a doctor.
அதுக்கு இல்லப்பா தம்பி, என்னன்னா.
இங்க பாருங்க சம்பந்தி, என்ன ஏதுன்னு இழுத்துட்டெல்லாம் இருக்காதீங்க. நான் கேட்ட 50 பவுனை முதல்ல ரெடி பண்ணுங்க. அப்புறம் அவர் கேட்டிருந்தார் பாருங்க 5 லட்சம், அதை ரெடி பண்ணுங்க. அப்புறம் கல்யாணத்தன்னைக்கு காரை கொடுத்துருங்க. இப்ப கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? இந்த வள வளன்னு பேசாம சட்டு சிடுக்குன்னு ஒரு முடிவு எடுங்க.
அது மட்டும் இல்லை அங்கிள், நீங்க ரொம்ப லேட் பண்ணதுனால நான் இன்னொன்னும் கேட்க வேண்டியது இருக்கு. அதையும் கொஞ்சம் செஞ்சிருங்க அங்கிள்.
என்னப்பா என்ன?
நான் ECRல ஒரு இடம் ஒன்று பார்த்து வச்சிருக்கேன். அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க கொடுத்து எனக்கு அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க.
என்னது ஈசிஆர்ல இடமா? என்னப்பா ஈசிஆர்ல இடம்ன்றீங்க? எவ்வளோ அமௌண்ட்டு சொல்லியிருந்தாங்க? நீங்கள் எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க? ஏதோ 1-2 லட்சம் குறையுதா என்ன?
அங்கிள், ஈசிஆர்னா எங்கன்னு தெரியும் இல்லைங்களா? டாப் ஆஃப் the சிட்டில இருக்கிறது. அங்க நான் ஒரு இடம் ஒன்று பார்த்து வச்சிருக்கேன். எனக்கு இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜஸ்ட் 65 லேக்ஸ் தான். நான் 1 லேக் அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன். பேலன்ஸ் 64 நீங்க ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி சீக்கிரமா எனக்கு அந்த இடத்த என் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க.
நான் இப்போ எப்படி என் நிலைமைய சக்திக்கு சொல்ல போறேன்னு தெரியலையே. அப்பா வேற என் ஃபோனையும் வாங்கிக்கிட்டாங்க. நான் இப்போ எப்படி சக்திக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன்? சக்தி, நீங்க எப்படியாவது வாங்க சக்தி, எனக்கு பயமா இருக்கு. எதுக்காக அம்மா அப்பாவும் என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க? எதுக்கு என் கல்யாணத்துக்கு இவ்வளோ அவசரப்படுறாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன் ஐயோ அம்மா, ஏம்மா நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கணும்லம்மா. என் மனசை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்கம்மா. சக்தி, தயவு செஞ்சு வாங்க சக்தி. என் மனசு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சக்தி. ப்ளீஸ் சக்தி, வந்துருங்க சக்தி. என்னை எப்படியாவது இந்த இக்கட்டான சுச்சுவேஷன்லேருந்து என்னை காப்பாத்துங்க சக்தி. தயவு செஞ்சு வாங்க சக்தி. எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு சக்தி. என் சக்தி வந்துருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னை தேடிட்டு கண்டிப்பா வருவாரு. அவரால் என்ன பார்க்காம இருக்க முடியாது. நான் இவ்வளோ நேரம் ஆஃபீஸ்க்கு வரலன்னாமே என்னை தேட ஆரம்பிச்சிருப்பாரு. என்னை தேடி கண்டிப்பா இங்கே வருவாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு சக்தி. நீங்க வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க சக்தி.
தவிக்கிறேன் தவிக்கிறேன் உனது கனவாலே, துடிக்கிறேன் துடிக்கிறேன் உனது நினைவாலே.
என்னது 64 லட்சமா? இல்லைங்க, நான் 64 லட்சத்துக்கு எங்கப்பா போவேன்? அம்மா அப்பா கேட்ட 5 லட்சமும் காருக்குமே கொஞ்சம் திண்டாட்டமாக இருக்குது. ஏதோ எங்ககிட்ட 25லேருந்து 30 பவுன் நகை இருக்குது. சரி, பாக்கி 20 பவுன் நகை தானே, அங்கே இங்கே கடனை வாங்கி எதையாவது ரெடி பண்ணிடலான்னு தான் இருக்கும். அந்த 5 லட்சத்துக்கும் காருக்குமே இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னு தெரியாமல் தான்ப்பா தவிச்சிட்டு இருக்கோம்.
என்ன அங்கிள், என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட இல்லாததா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த வீடு 2 கோடிக்கு மேல போகும்னு கேள்விப்பட்டிருக்கேனே.
இல்லைப்பா, அதுக்காக குடியிருக்க வீட்டையா விற்க முடியும்? நான் இதை விற்றுட்டு உங்களுக்கு கொடுத்துட்டா நானும் என் பொண்டாட்டியும் எங்கப்பா நிற்கிறது?
அங்கிள், நீங்க என்ன சும்மாவா செய்றீங்க? நான் யாருன்னு தெரியும்ல அங்கிள். நான் ஒரு டாக்டர். நீங்க உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணை நான் ராணி மாதிரி வச்சிருக்க போறேன். உங்க பொண்ணு தானே சந்தோஷமா இருக்க போறாங்க. நீங்க யாருக்கு செய்றீங்க? எல்லாம் செய்யறதெல்லாம் உங்க பொண்ணுக்கு தானே. அவங்க தானே சந்தோஷமா இருக்க போறாங்க. இதுல நான் எந்த வகையிலும் சந்தோஷத்தை அனுபவிக்க போறது இல்லையே. அது மட்டும் இல்ல அங்கிள், இப்ப ஈசிஆர்ல பாத்திருக்கேனே, அது கூட உங்க பொண்ணுக்காக தான். நாங்க வெக்கேஷன் டைம்ல எங்கேயாவது போய் ஸ்பெண்ட் பண்ணணும்னா அது ஈசிஆர் ஒன்று தான் நல்லா இருக்கும். அதனால தான் சரி நம்ம போயிட்டு 1 டே ரெண்ட்டு 2 டே ரெண்ட்டுக்குன்னு எடுக்கிறத விட நம்ம சொந்தமா வாங்கிட்டா அடிக்கடி நாங்க அங்க போய் இருக்கலாம்ல. அது உங்க பொண்ணுக்கு தானே சந்தோஷம். அது மட்டும் இல்ல அங்கிள், நான் டாக்டர்ன்றதுனால எனக்கு எவ்வளவு சம்பளம்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்ல வேண்டியது கிடையாது. அதுக்கு நீங்க கொடுக்குற இதெல்லாம் ஒன்றும் பெருசா கால் தூசு கூட ஈடு வராது, பாத்துக்கோங்க.
இல்லப்பா.
அங்கிள், நீங்க சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க. நான் உங்க வீட்டு மாப்பிள்ளை, அதனால நான் என்ன சொல்றேனோ அதை செய்யுங்க. நான் சொல்ற மாதிரி ஒண்ணு பண்ணுங்க. முதல்ல இந்த வீட்டை ஒரு நல்ல புரோக்கரா பார்த்து சேல்ஸ்க்கு போடுங்க. சேல்ஸ் பண்ண உடனே அந்த கேஷ் மொத்தத்தையும் என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க என்கிட்ட கொடுக்குற கேஷை டபுள் மடங்கு நான் உங்ககிட்ட கொடுக்க போறேன். உங்க மாப்பிள்ளைய நீங்க நம்புங்க அங்கிள். நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கவலைப்படணும்? அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நான் இங்கேயே எங்கன்னா லீஸுக்கு வீடு பார்த்து தரேன். நீங்க அதுல இருங்க. நீங்களும் அத்தையும் அதுல சந்தோஷமா இருங்க. நானும் உங்க பொண்ணும் எப்படி லைஃபை ஜாம் ஜாம் வாழ்றோம்னு மட்டும் பாருங்களேன். <laughs> சபாஷ் மாப்பிள்ள சார், சூப்பரான பிளான் சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க, நீங்க உங்க வீட்டை வித்து முதல்ல கேஷ் அவர்கிட்ட கொடுங்க. அவர் எப்படி ஜாம் ஜாம்னு அவர் லைஃபை செட்டில் பண்றாருன்னு பாருங்களேன்.
நீங்க யாருப்பா தம்பி?
<laughs> நான் யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்தா இங்க உட்காந்துட்டு இருக்காருல மாப்பிள்ள சார், அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க.